பாராளுமன்ற சபாநாயகராகும் Rahul Gandhi சிக்கலில் Modi, ஆடிப்போன NDA கூட்டணிகள். அதாவது நம் நாட்டில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இதில் ஒரு கட்சி தனித்த ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வெல்ல வேண்டும். ஆனால் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை. முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் வெல்வோம் என்று இலக்கு நிர்ணயித்த பாஜகவுக்கு இந்த லோக்சபா தேர்தலில் பெரிய ஏமாற்றம்தான் கிடைத்தது. ஏனென்றால் பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டுமே வென்றது. இதனால் தனித்த ஆட்சியை பிடிக்க முடியாத நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டது. இதனால் இருநூத்தி நாற்பது தொகுதிகளுடன் பாஜக மத்தியில் கூட்டணி ஆட்சியை அமைத்தது. அதாவது லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் களமிறங்கிய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதினாறு எம்பிகள், பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் பனிரெண்டு எம்பிகளின் உதவியால் தான் தற்போது பாஜக ஆட்சியை பிடித்துள்ளது. அடுத்ததாக பாஜகவுக்கும் பிரதமர் Modi க்கும் இருக்கும் மிகப்பெரிய சிக்கல் என்பது லோக்சபா சபாநாயகர் பதவியாகும். இந்த பதவி என்பது மிகவும் முக்கியம். அதாவது லோக்சபாவில் நம்பிக்கை வாக்கெடுப்பு, கட்சி தாவல் தடை சட்டத்தின் மீது ஒரு எம்பி மீது நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட முக்கிய அதிகாரம் சபாநாயகரிடம்தான் இருக்கும். இன்னும் ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் மத்தியில் பாஜகவின் ஆட்சியின் பெரும்பான்மைக்கு சிக்கல் ஏற்படும் போது ஆட்சியை கவிழ்ப்பது மற்றும் காப்பாற்றும் அதிகாரம் என்பது சபாநாயகருக்குத்தான் இருக்கும். இதனால்தான் இந்த சபாநாயகர் பதவி மீது பாஜக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு மற்றும் தெலுங்கு தேசம் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் குறிவைத்துள்ளன. ஆனால் தற்போது பாஜக அதை தன்னிடமே தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறது. இத்தகைய சூழலில்தான் பிரதமர் Modi க்கு சபாநாயகர் பதவி விவகாரத்தில் புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த சிக்கலுக்கு காரணம் இந்தியா கூட்டணிதான். அதாவது எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கு தற்போது லோக்சபாவில் இருநூத்தி முப்பத்தி மூன்று எம்பிகள் உள்ளன. இதனால் துணை சபாநாயகர் பதவியை பெற இந்தியா கூட்டணி விரும்புகிறது. ஆனால் பாஜகவோ சபாநாயகர் பதவியை தாங்களும் துணை சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிக்கு வழங்கவும் திட்டமிட்டுள்ளது. இத்தகையில்தான் தங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் லோக்சபா சபாநாயகர் தேர்தலில் வேட்பாளரை நிறுத்துவோம் என இந்தியா கூட்டணி பாஜகவை மிரட்டியுள்ளது. இதனால் போட்டியின்றி சபாநாயகரை தேர்வு செய்து விடலாம் என்று பாஜக கருதி வந்த நிலையில் இந்தியா கூட்டணியின் இந்த முடிவு பாஜகவை கலங்க வைத்துள்ளது. தற்போது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலை தொடர்ந்து முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வரும் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது.
இதில் முதல் நாள் தற்காலிக சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டு எம்பிகள் பதவியேற்க உள்ளனர். அதன் பிறகு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி லோக்சபா சபாநாயகர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் எதிர்க்கட்சிகள் வேட்பாளரை நிறுத்தினால் தேர்தல் நடத்தப்படும். எதிர்க்கட்சிகள் வேட்பாளர் நிறுத்தாவிட்டால் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியின்றி ஒருமனதாக சபாநாயகரை தேர்வு செய்யும். இத்தகைய சூழலில்தான் தற்போது துணை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்காவிட்டால் சபாநாயகர் பதவிக்கான தேர்தலில் வேட்பாளரை களமிறக்குவோம் என எதிர்க்கட்சிகள் கூறியுள்ளது. இதனால் தற்போது பாஜக சபாநாயகர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக துணை சபாநாயகர் பதவியை இந்தியா கூட்டணி கூறியது போலவே தற்போது Rahul Gandhi க்கு இந்த துணை சபாநாயகர் பதவியை வழங்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் தற்போது என்டிஏ கூட்டணிக்குள் ஒரு சிறிய சலசலப்பும் ஏற்பட்டுள்ளது. ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.